நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ARMSTRONG TV.
அறநிலைத்துறையின் அற்புதமே எங்கள் வாழ்க்கையின் வழிகாட்டியே. மாண்புமிகு இந்து இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் பெருநகர வளர்ச்சி குழும குழுமத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களையும் நான் வணங்குகிறேன். மற்றும் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கும் அண்ணன் ஐசிஎஃப் முரளிதரன் அவர்களையும், ஏ நாகராஜன் அண்ணன் அவர்களையும், அண்ணன் சந்துரு அவர்களையும், மகேஷ்குமார் அவர்களையும் மற்றும் அக்கா புனிதவதி எத்திராசன் அவர்களையும், அண்ணன் லோகேஷ் அண்ணன் அவர்களையும், தனசேகர் அவர்களையும் மற்றும் அக்கா த சுதா தீனநாராயணன் அவர்களையும், ராஜேஸ்வரி ஸ்ரீதர் அவர்களையும் என் நன்றி வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இருபத்தி மூன்று மார்ச் ஒன்றாம் தேதி காங்கிரஸ் அணி இல்லாமல் ஒரு மூன்றாம் அணி என்பது உருவாகக்கூடாது என்று அவருடைய பிறந்தநாள் அன்று நான்கு தலைவர்களை அழைத்து, வடநா மாநிலங்களிலிருந்து தலைவர்களை அழைத்து அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தி, அதற்கு பிறகு ஒரு ஒரு வருட காலத்திற்குள் ஒரு வலிமையான எதிர்க்கட்சியை உருவாக்கி கடந்த இரண்டு தேர்தல்களில் இரண்டாயிரத்தி பதினாலு இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஆகிய இந்த இரண்டு தேர்தல்களிலும் எதிர்க்கட்சியில் இருப்பவர்கள் எதிர்க்கட்சி தலைவர் என்ற அந்தஸ்தை கூட தெரிய முடியாத அளவிற்கு இருந்ததை வீழ்த்தி இன்று ஒரு மாபெரும் வெற்றியை இந்தியா கூட்டணிக்கு பெற்றுத் தந்தார் என்றால் அது நமது தலைவர் தளபதி அவர்களின் முயற்சியால் தான் இது சாத்தியமானது. அது மட்டுமல்லாமல் இன்று எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணியில் இருப்பவர்கள் இருநூற்றி முப்பத்தி ஐந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் செல்லும் இந்த நேரத்தில் அதில் தமிழ்நாட்டிலிருந்து நாற்பது பேரும் இங்கே இருந்து சென்றிருக்கிறார்கள் என்றால் அது தலைவர் தளபதி அவருடைய முயற்சி, அவர் திட்டங்கள் மக்கள் பயன்பெறும் விதத்தில் கொண்டு வந்திருக்கும் திட்டங்கள், அதில் உரிமை பயணமாக இருந்தாலும் சரி, பெண்களுக்கு இல்லத்தரசிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் என்பது இருந்தாலும் சரி, குழந்தைகள் அரசு பள்ளியில் படிக்கும் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டமாக இருந்தாலும் சரி, இதை போன்ற மகத்தான திட்டங்கள் இன்னும் பல திட்டங்களை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஆனால் முக்கியமான இந்த மூன்று திட்டங்களினால் மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் பயன்பெற்றிருக்கிறார்கள் என்பது இந்த தேர்தல் முடிவுகளே ஒரு அத்தாட்சியாக இருக்கிறது.
நாற்பதுக்கு நாற்பது என்று தளபதி அவர்கள் அறைகூவலிட்டு களத்திலே இறங்கினார். அந்த நாற்பது நாற்பதை முழுமையாக அவர் பெற்றதின் காரணமாகத்தான் இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழகத்தை திரும்பி பார்த்து கொண்டிருக்கின்றது.
ஏனென்றால் பல மாநிலங்களில் தோழமைகளோடு போட்டியிட்ட பல்வேறு கட்சிகள் நிறைய இடங்களை இழந்தும், ஒரு சில தொகுதிகளில் ஒரு சில தொகுதிகளை இழந்தும் முழுமையான வெற்றி இந்திய துணைக்கண்டத்தில் எங்குமே பெறவில்லை. ஆனால் தமிழகத்தில் மட்டும்தான் நம்முடைய இரும்பு மனிதர், உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி அவர்கள் அமைத்த இந்த கூட்டணி ஒரு வரலாற்றை பதித்திருக்கின்றது. அந்த வரலாறு திரும்பவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைவேற வேண்டும் என்றால் மேடையிலே நிற்கின்ற என் என்னை உட்பட கீழே அமர்ந்திருக்கின்ற அனைவரும் ஒன்று சேர்ந்து இனி வருகின்ற காலங்கள் தேர்தல் காலங்கள் என்று மனதிலே நிறுத்தி தேர்தல் பணியாற்றி, நேற்றைக்கு முன்தினம் நம்முடைய அன்பிற்கினிய சத்யராஜ் அவர்களும் நாசர் அவர்களும் அன்பிற்கினிய அருமையண்ணன் விஜயகுமார் போன்ற நடிகர்களும் மேடையிலே பேசும்போதும் பேட்டி கொடுக்கின்ற பொழுதும் நாற்பது நாற்பது என்று பெற்ற நம்முடைய தளபதி அவர்கள் தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருநூத்தி முப்பத்தி நாலையும் பெறுவார்கள் என்று கூறியிருக்கின்றார்கள். அந்த நம்பிக்கை கட்சிக்கு அப்பால் இருக்கின்ற திரைப்பட நடிகர்களுக்கு இருக்கின்ற பொழுது அந்த நம்பிக்கையை நாம் வரவழைத்துக் கொண்டு உழைப்போம், வெற்றியை மேலும் மேலும் குவிப்போம், தலைவர் தளபதிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் புகழ் சேர்ப்போம் என்று கூறி காலம் உள்ளவரை கலைஞர் நூற்றாண்டு நிறைவிலே இதை உறுதியாக சபதமாக ஏற்றுக்கொள்வோம்.
அண்ணா அவர்கள் பிறந்த மண்ணில் மீண்டும் சமூக நீதி நிலைநாட்டப்பட்டிருக்கிறது. சமூக நீதி உலகம் முழுவதும் இந்த வெற்றியின் மூலமாக பரப்பப்பட்டிருக்கிறது. அதற்கு காரணம் நீங்கள், எதிரிலே இருக்கின்ற நீங்கள் கல்வியினால் பெற்ற அறிவினால் பகுத்தாய்ந்து இந்த தேர்தலில் யார் வெற்றி பெற வேண்டும் என்று அவர்களுக்கு ஆதரவாக நின்றதில் தமிழ்நாட்டில் கொளத்தூர் தொகுதியை சார்ந்த வாக்காளர் பெருமக்கள் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்தியா முழுவதும் இன்றைக்கு மதசார்பின்மைக்கு ஏற்படக்கூடிய அந்த அநீதியை தடுத்து நிறுத்தி மதசார்பின்மையை பாதுகாத்து இந்த தேசத்தையும் பாதுகாத்து இந்த ஜனநாயகத்தையும் இன்றைக்கு பாதுகாத்திருக்கிறோம் என்றால் அதற்கு அடித்தளமிட்டது இந்த கொளத்தூர் சட்டமன்ற தொகுதி. ஆம், இந்த தொகுதியில் இருக்கின்ற மக்கள் தான் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களை தமிழ் சட்டமன்ற உறுப்பினராக்கி ஆட்சி கட்டிலில் அமர்த்தினீர்கள். மூன்றாண்டு காலம் கடுமையான போராட்டம், போராட்டத்தில் கலைஞர் தலைவர் தளபதி அவர்கள் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் அவர் கொரோனா பெருந்தொற்றின் அந்த இருபத்தி ஆறாயிரம் உச்சம், கஜானா காலி, இப்படிப்பட்ட இக்கட்டான சூழ்நிலையில் முதலமைச்சராக பொறுப்பேற்று பல சாதனைகளை நிகழ்த்தி இன்றைக்கு மீண்டும் மக்கள் மனதில் இடம் பிடித்து மாபெரும் வெற்றியை தந்திருக்கிறார்.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் தலைவர் தளபதியோருடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் விளிம்பு நிலையில் இருக்கின்ற அடித்தட்டில் இருக்கின்ற மக்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைத்து அந்த மக்களை உயர்த்துவதற்கான திட்டங்களை நிறைவேற்றியவர் நம் தமிழ்நாடு முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்கள். குறிப்பாக.
தொடர்ந்து தேர்தல் தேர்தல் என்று செல்லுகிற போது எல்லோரும் இங்கே குறிப்பிட்டதைப் போல இன்றைக்கு கலாநிதி கோவிச்சு கூடாதுன்னு பதவி கூட ஏற்கல, இதுக்குள்ளே நம்ம ஆயுள் காலத்தை ஒரு நெருக்கிறார் என்று இந்த பாராளுமன்றம் ரெண்டு ஆண்டுகளுக்கு மேல் நீடிப்பதற்கு எந்த விதமான சாத்தியக்கூறும் இல்லை. ஆகவே டாக்டர் அவர்கள் கவலைப்பட வேண்டாம். இருபத்தாறிலே நடைபெறுகிற தேர்தல் சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் ஒன்றாக தேர்தல் நடந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. இங்கே சேகர்பாபு தேர்தல் நிலவரத்தை பற்றியெல்லாம் குறிப்பிட்டார். இந்த கருத்து கணிப்பெல்லாம் வந்தபோது ஒரு ஒரு மணி நேரம் கழித்து என்னை பத்திரிகையாளர் கேட்டபோது நான் ஒரு நிகழ்வை கடந்த காலத்தில் நடந்ததை சொன்னேன். சிரித்து கொண்டே நான் சொன்னேன். அப்பொழுது நான் சொல்லுகிற போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னிலே தேர்தலில் இன்றைக்காவது ஊடகங்கள் இருக்கிறது, கருத்து கணிப்பு இருக்கிறது, அந்த காலத்தில் எதுவுமே கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் தோற்றுவிடும் என்று காவல்துறையினர் கொடுத்த அந்த அறிக்கையினுடைய அடிப்படையில் தலைமை செயலாளராக இருந்த இபி ராயப்பாவும், அன்றைக்கு ஐஜி தான், டிஜிபி எல்லாம் கிடையாது, ஆர் எம் மகாதேவனும் காமராஜரை போய் சந்தித்து நீங்கள் தான் முதலமைச்சர் என்று சொல்லிவிட்டு வந்தார்கள். ஆனால் நிலைமை என்னவென்று கேட்டால் அந்த தேர்தலில் தான் நூற்றி எண்பத்தி நாலு இடங்களிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. போட்டியிட்ட இருபத்தைந்து நாடாளுமன்ற தொகுதிகளில் காமராஜரை தவிர இருபத்தி நாலு தொகுதிகளில் வெற்றி பெற்றோம்.
ஆ. மூன்றாவது
அம்மா இங்க பாருங்க. அம்மா இங்க பாருங்க.
இரண்டாவது குழு மகளிர் திட்ட மாதுளை முத்துக்கள் மகளிர் சுய உதவிக்குழு. மூன்றாவது தமிழ் மொழி
அம்மா இங்க அமைச்சர்.
மூன்றாவது தமிழ் மொழி மகளிர் சுய உதவிக்குழு.
அம்மா அண்ணன் மறைக்காதீங்க.
நான்காவது நிலா மகளிர் சுய உதவிக்குழு. ஐந்தாவது குங்குமம் மகளிர் சுய உதவிக்குழு.
அவ்வளோதான், அவ்வளோதான், அவ்வளோதான்.
பத்தொன்பது தீபம் மகளிர் சுய உதவி. இருபது தாழம்பூ மகளிர் சுய உதவி குழு. இருபது தாழம்பூ மகளிர். இருபத்தொன்னு தங்கத்தாமரை மகளிர் சுய உதவி குழு. தங்கத்தாமரை மகளிர் சுய உதவி. இருபத்தி ரெண்டு செந்தாமரை மகளிர் சுய உதவி குழு. இருபத்தி ரெண்டு செந்தாமரை. இருபத்தி மூன்று சன்ஃபிளவர் மகளிர் சுய உதவி குழு. இருபத்தி மூன்று சன்ஃபிளவர் மகளிர். இருபத்தி நான்கு மகளிர் திட்ட மாங்கனி மகளிர் சுய உதவி குழு. மகளிர் சுய உதவி குழு. இருபத்தி ஏழு விடியல் மகளிர் சுய உதவி குழு. இருபத்தி ஏழு விடியல் மகளிர் சுய உதவி குழு.